ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பன்னெண்டாந்தேதி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. பதிமூணாந்தேதி கெஸ்ஸிங் கொடுக்கல, எடுத்தேன் கெஸ்ஸிங், ஆனால் எல்டி சேனலில் கொடுத்துட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா காரணம்னு பார்த்தீங்கன்னா எல்டி சேனலில் ரெண்டு நாளும் கெஸ்ஸிங் கொடுக்கல. ரெண்டு சேனலும் டெய்லி கெஸ்ஸிங் கொடுக்க முடியல. கெஸ்ஸிங் எடுக்கிறேன், ஆனால் டைம் ஆகிடுது, மறந்துடுறேன். அதனால தான் ஒரே சேனலில் கெஸ்ஸிங் கொடுக்க முடியுது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட சொன்னேன், அவரும் பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங் கொடுத்தா வின்னிங் வரணும், சும்மா டைம் பாஸ்க்கு கொடுக்கக்கூடாது, நானும் பிஸியாக இருக்குன்னு சொன்னார். சரி, நான் பார்த்தீங்கன்னா எல்டி சேனலில் எடுத்த கெஸ்ஸிங்கு இதில் கொடுத்தேன். பதிமூணாந்தேதி யூடியூப்பில் போய் L D channel lottery guessing search பண்ணுங்கள், அதில் போய் வீடியோ பாருங்கள். சில பேர் நான் கொடுக்குற வீடியோ பார்த்தீங்கன்னா முழுசாக கேட்பாங்க, சில பேர் ஸ்கிப் பண்ணுவாங்க. ஸ்கிப் பண்ணியிருந்தால் கண்டிப்பாக இன்றைக்கி வின்னிங் எடுத்துக்க முடியாது. சில பேர் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறது கேட்டிருப்பாங்க, போய் வீடியோ பாருங்கள். ஏ போர்டில் மூணு ஒம்பது, பி போர்டில் மூணு ஒம்பது, ஏபி ஸ்ட்ராங்காக இருக்குது, சி போர்டு தான் டவுட்டாக இருக்குது சொன்னேன். சொன்ன மாதிரி ஏ போர்டு ஒம்பது, பி போர்டு மூணு, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு முப்பத்தி எட்டு, ஏபி தொண்ணூற்றி மூணு. ஒரு சூப்பரான வின்னிங் கொடுத்துருக்கேன். Okay friends, L D channel guessing நாளைக்கு தரேன். இப்போ Mr.Thozha guessing பார்க்கலாம். சேனலை யூடியூப்பில் சர்ச் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் நீங்கள் வின்னிங் மிஸ் பண்ண மாட்டீங்க. Mr.Thozha அவர் சேனல் பதிமூணு சரி பதினாலு பத்து இருபத்தஞ்சி எஸ்எஸ் நானூற்றி எண்பத்தி ஒன்பது ஏ போர்டு மூணு நாலு, பி போர்டு ஏழு ஒன்பது எட்டு, சி போர்டு மூணு நாலு ஒன்பது, டூ டிஜிட் முப்பத்தி மூணு நாற்பத்தி நாலு எழுபத்தி ஏழு முப்பத்தி நாலு நாற்பத்தி மூணு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு. ஏபிசி முந்நூற்றி எழுபத்தி மூணு நாலு ஒன்பது மூணு நாலு ஒன்பது மூணு நாலு ஒன்பது. டைமண்ட்ஸ் மெம்பர் போஸ்ட் பாருங்கள்.